In five hundred meters, turn left onto Gowri Amman Koil Street.
Beach கிட்ட போகணுமா, போய் பார்க்கலாம். பிரதர் வரேன் இருக்காரு. சரியா பிரதர்? வரேன். ஓகே ஓகே பார்ப்போம். இது வந்து நீலாங்கரை பீச். நான் இது வரைக்கும் வந்ததே இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் வரேன். போய் பார்க்கலாம். கார் எடுத்துட்டு கார் போவோம். முதல் முறையாக வருகிறேன். சவுண்ட் வர அடிக்கிறாங்க, எங்கே வருதுன்னு தெரில. எங்கே நிறுத்துறது? அந்த பக்கம் போய் நிறுத்திடலாமா? ஆ நிற்கிறாரு. ஏய் தம்பி, இந்த பக்கம் அப்படியே நிறுத்திடலாம். சரி, நீலாங்கரை பீச் வந்தாச்சு. மீனை பார்ப்போம், மீனை பிடிப்போம். பீச் இது வந்து நீலாங்கரை பீச்சா?
ஆமாய்யா, சின்ன நீலாங்கரை, சின்ன நீலாங்கரை.
ஆ, இங்கே போ போட்டில்
என்ன போய் போயிடுச்சா இது? ஆ வித்துட்டாரா? காணங்கத்தா என்ன ஐடியா இது? அந்த அந்த பா- பார்த்தீங்களா?
காணங்காலத்தானா? என்ன என்ன அது என்ன மீன் அது?
அதான் ஒரு நாலு கூட்டம் என்னமோ வந்ததுயா, பட்டு பட்டு அப்படியே போயிடுச்சு.
ஆ,
நண்டு இருக்குதுயா.
நண்டு சமைக்கிறதே பெரிய நண்டு சமைக்க முடியாது. ஏய் என்ன சாரா, என்ன ஃபேமிலியா வந்துட்டீங்க போல இருக்கு. இவரு தான் வந்திருப்பாருன்னா நீங்களுமா
நானும் தானா, சரி வாங்க நானும் வரேன்.
வரையில வந்துட்டீங்களா?
இதோ இருக்கு.
நான் இது விட்டு இல்லைன்னா காலையிலேயே வந்திருப்பேனே.
ஆமாய்யா, காலையில சரி, நமக்கே கொஞ்சம் சர்வீஸ் லேட்டாக தானே போச்சு.
நெக்ஸ்ட் டைம் வேணா எவ்வளோ நேரம் முன்னாடி வரணும்னா வந்துடலாம்.
ம்.
பசங்க என்ன பண்றானுங்க?
பசங்க இல்ல, நான் ஊருக்கு என் அம்மா வீட்டுல.
ஊர் அம்மா வீட்டில் விட்டுருக்காங்களா?
மீன் மீன் அதிகமாக இருந்தால
காலையில் எத்தனை மணிலேருந்து வந்துட்டு இருக்கோம் போட்டு?
என்ன?
அஞ்சு மணிக்கு. ஓ, ஒரு ஆறு மணிக்கு இங்கே வந்தால் கரெக்டாக இருக்கும்ண்ணா.
ஆ கரெக்டாக இருக்கு ஐயா, ஆறு மணிக்கெல்லாம் இப்போ போயிடுச்சுங்க.
நீங்கள் அங்கே உங்கள் வீடு பக்கம் அந்த பக்கம்லாம் மீன் பிடிக்கிறது இல்லை?
மீன் இருக்குதுயா, சின்ன மீன் தான் இருக்குது.
ஆ ம்
அதாவது கானகத்தை பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி. இது எல்லாமே மீன் பிடிக்கிற போட்டு தானே?
ஆமாய்யா, எல்லாம் மீன் பிடிக்க போட்டு தான். இப்போ தான் ஒரு ஆறு போட்டு வந்தது. வந்த உடனே எல்லாம் பட்டு பட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஓகே. இந்த விற்கிறதுக்காக வாங்கிட்டு போயிடுவாங்களா? இங்கேருந்து வாங்கி விற்பாங்களா இல்லை இங்கேருந்தே ஸோ வந்து இங்கே வந்து வாங்கிடுவாங்க?
இப்போ நம்மள மாதிரி சாப்பிட இதுக்கு வந்து வராங்க ஐயா, வாங்கிட்டு போயிடுவாங்க. விற்கிறதுக்குன்னா அது ஒரு
இது வந்து நண்டு.
எப்படிங்க
நண்டு சமைக்கிறது தான். இதுவும் கூறு தானே? ஃப்ரெஷ்ஷு.
அது மடவை மீன், அது கூட டேஸ்ட் நல்லா இருக்கும். பெருசாக இருந்தால் நல்லா இருக்கும். இந்த இந்த சின்ன நீட்டாக இருக்கு இல்லையா மடவை, அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ ம் ம்
வறுத்துக்குள்ள அப்படியே கேக்கு மாதிரி இருக்கும் சாப்பிடுவாங்க.
ம் கிழங்கா மீன்பாங்களா இதுவா?
இந்த நான் ஆ கிழங்கா மீனுடைய சொந்தக்காரங்க தான்
அந்த அதே தான் சொந்த.
இது. நாக்கு மீன்லாம் தெரியுமா?
அவ்வளோதான், வேற எதுவும் மீன்லாம் இல்லை. ஆ ஆமாம்,
ஆட்டோ ஆட்டோ நின்றுது இல்லைங்களா, அது பக்கத்தில் தான் நம்ம வீடு.
அந்த இடம் தான் உங்க வீடா?
ஆமாம், அது பக்கத்தில் தான் சொல்லியிருந்தேன் நான்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி போய் பார்த்துட்டு மீன் அது பண்ணுறேன்.
செருப்பு செருப்பு கழட்டிங்க. நான் இதுவரை பீச்சில் கால் நினைச்சதில்ல. பசங்க நினைப்பானுங்க, நீங்க மட்டும் காலையில போய் காலை நனைத்து விட்டா நல்லா இருக்கும். ஐயோ, இழுத்துட்டு இழுத்துட்டு போயிடுச்சா.
நல்லா இருக்கும் குழம்புக்கும்.
நல்லா இருக்கும்.
மிளகு சீரகம் அரைச்சி தேங்காய் ஊற்றி
குழம்பு வச்சா.
இந்த கேரளா.
ஸோ ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆக போகுது. ஸோ எல்லாமே மசாலா போட்டாச்சு. வாவ்.
Fish fry ready. சீலா மீன், வவ்வா மீன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வா, Fish fry. So sambar, பருப்பு சாம்பார், ஃபிஷ் ஃப்ரை, செம்ம டேஸ்ட்.